தனுசுராசிக்காரர்களுக்கும் மற்ற அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். தனுசுராசிக்காரர்களுக்கு 2024ஆம் வருடத்தின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் அதிர்ஷ்டகோடீஸ்வர யோகங்கள் நிறைந்த மாதமாக எப்படி அமைகிறது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த ஜனவரி மாதத்தில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசுராசிக்காரர்களுக்கு மிக வலிமையாக உங்களுடைய ராசியின் அதிபதி குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திலும் சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திலும் சஞ்சரிப்பது அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் வலிமை வாய்ந்த சனி மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலிமையாக இருப்பதால் கோடீஸ்வரயோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் தனுசுராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமையப்போகிறது. 2024ஆம் ஆண்டின் முதல் மாதமாக இருக்கக்கூடிய ஜனவரி மாதத்தில் கோடீஸ்வரயோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் பல்வேறு தருணங்களில் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. என்பது மட்டுமில்லாமல் எப்பேற்பட்ட மாற்றத்தை சந்தித்தாலும் தங்களுடைய இயல்பிலிருந்து மாறாத கிரக அமைப்புகள் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறந்த முன்னேற்றங்கள் என்பது உருவாகப் போகிறது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய பண்புகளில் எந்தவிதமான மாற்றமும் இல்லாமல் நிறைந்த பண தனலாபத்தை தரக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிக அளப்பரிய அளவில் இருக்கிறது. ஏனென்றால் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய அங்காரகன் கிரகங்களின் தளபதி சேனாதிபதி பூமிகாரகன் மங்களகாரகன் என்று போற்றப்படுகின்ற செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். இது சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. மேஷம் ராசியில் குருபகவான் சஞ்சரிக்கும்போது அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பில் வீற்றிருக்கிறார். இது பல்வேறு தருணங்களில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் குரு தனது நட்புகிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் அமர்ந்திருப்பது போல் செவ்வாய் தனது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார். இது பல்வேறு வகையில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஒன்பதாம் பார்வையான பாக்கிய பார்வை தனுசுராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயின் மீது அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணம் பல்வேறு விதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் குருபகவான் மற்றும் செவ்வாய் பகவான் தொடர்பினால் குருமங்களயோகம் ஏற்படுகிறது. இந்த மாதிரியான குருமங்களயோகத்தால் அளப்பரிய அபாரமான அபரிவிதமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ஜனவரி மாதம் கருதப்படுகிறது.
மேலும் வேலை தொழில்காரகராக ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் அவர் மிக வலிமையாக ஆட்சிபலம் பெற்று தனது சொந்த வீடான கும்பம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனி இருக்கும்போது குன்று குன்றாக நன்மைகள் மலையளவுக்கு நிறைந்து கிடைக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதி. அப்படிப்பட்ட சனி இந்த தருணத்தில் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் எந்த பணிகளாக இருந்தாலும் நிறைந்த அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிச்சயமாக உருவாகக்கூடிய அற்புதமான இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் உறுதிப்படுத்துகிறார். சனி ஏழரை சனியாகவும் அஷ்டமசனியாகவும் இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்புகள் ஏற்படாத ஒரு சிறந்த தருணமாக அமையப்பெறுவதற்கான யோகங்களை இந்த தருணத்தில் கும்பம் ராசியில் வீற்றிருப்பதால் மிக அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இது நிறைந்த தொழில் ரீதியான முன்னேற்றத்தையும் உத்தியோகம் ரீதியான பல சலுகைகளையும் எதிர்பார்த்த அதிரடியான நல்லபல திருப்பங்களை பெறுவதற்கான யோகங்களையும் உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகங்களாக உள்ள ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இரண்டு கிரகநிலைகளும் தங்களது சமகிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் பயணிக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ராகு குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியிலும் கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிமனையிலும் அமர்ந்திருக்கிறார்கள். இது நல்லபல முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் பல்வேறு தருணங்களில் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது நவகிரகங்களுக்கு அரசனாக முதன்மை கிரகமாக ராஜ கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த ஜனவரி மாதத்தின் முற்பகுதியில் தனுசுராசியிலும் பிற்பகுதியில் மகரம் ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறார். சூரியனுடைய இந்த அமைப்பு வாழ்வில் இன்பம் பிறப்பதற்கான வாய்ப்புகளும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் கோடீஸ்வர யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமையப்போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பு சூரியமங்களயோகத்தோடு மிகச்சிறந்த மாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதேபோன்று சுக்கிரன் இந்த தருணத்தில் மாதத்தின் முற்பகுதியில் விருச்சகம் ராசியிலும் பிற்பகுதியில் தனுசு ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறார். புதனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் இந்த மாதத்தில் 3 இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார். விருச்சகம் ராசியிலும் தனுசு ராசியிலும் மகரம் ராசியிலும் புதன் சஞ்சரிக்கப் போகும் அமைப்பு பல்வேறு விதமான முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த ஜனவரி மாதத்தில் சுக்கிர பகவான் புதன் பகவான் செவ்வாய் பகவான் இணைந்து இருக்கக்கூடிய தருணம் உருவாகிறது. இவ்வாறான அமைப்பை லட்சுமி நாராயண மங்களயோகம் என்று கூறப்படுகிறது. இந்த யோகத்தால் பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் நிச்சயமாக ஏற்பட உள்ளதால் இந்த ஜனவரி மாதம் அற்புதமான அபாரமான அதிர்ஷ்ட கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக சந்திரனை பொறுத்தவரைக்கும் அஷ்டமத்தில் 2.5 தினங்கள் மறைந்து சஞ்சரிப்பார். அந்த சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் விழிப்புணர்வுடன் புதிய முயற்சிகள் செய்வதை புதிய நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வதை தள்ளிப்போடுதல் சிறப்பு.
மற்ற தருணங்கள் சாதகமாக அமையும். அதே சமயம் உங்களுடைய பண்புகளில் மிகச்சிறந்த மாற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமையப்போகிறது. நாம் எப்படிப்பட்டவர்கள், நம்மளுடைய குணம் எப்படிப்பட்டது என்பதை அந்த கிரகங்களின் அமைப்பு சூழலானது வெளிப்படுத்துகிறது. இந்த தருணத்தில் உங்கள் மீது மற்றவர்களுடைய பாசம் அன்பு இல்லாமல் வெறுப்புதான் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு, குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்கள் நண்பர்களிடம் இருக்கக்கூடிய அன்பு உங்களின் பண்பை மாற்றாத ஒன்றாக கருதப்படுகிறது. அவர்கள் எவ்வளவுதான் துரோகம் செய்தாலும் அவற்றை மன்னித்து அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக செயல்படக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த வருடத்தின் ஜனவரி மாதம் அமையப்போகிறது. எனவேதான் கிரக நிலைகளின் அமைப்பு இப்படி இருப்பதால் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக அளப்பரிய அளவில் உள்ளது. தனுசுராசிக்காரர்களின் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக முக்கியமான வலிமை வாய்ந்த மிக பெருமளவிலான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய இரண்டு கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான அமைப்பில் சஞ்சரிப்பது தனுசுராசிக்காரர்களை கோடீஸ்வரர்களாக மாற்றக்கூடிய வாய்ப்பை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பம் ரீதியாக சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகி நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணம் அமையும் என்பதை தெளிவாக துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருந்து வந்த பல பிரச்சனைகள் தீர்ந்து குடும்பத்தில் வருமானங்கள் அதிகரிக்கும், கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றிலிருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகம் உருவாக இருக்கிறது என்பதை குருபகவான் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். நிலம் வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதோடு மங்களகரமான நல்லபல சுப நிகழ்வுகளை சிறப்பாக செய்யக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது. நீண்ட காலங்களாக திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் திருமண வயதிலுள்ள தனுசுராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தடைகள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் கிடைத்து திருமணம் நடந்தேறும். மேலும் காதலித்துக் கொண்டிருக்கும் தனுசுராசி காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடப்பதற்கான யோகங்கள் நிறைந்து உள்ளது. ராசிக்கு ஐந்தாமிடம் என்பது புத்திரபாக்கியத்தை குறிக்கக்கூடியது. இந்த ஸ்தானத்தில் குழந்தைகாரகன் குருபகவான் அமர்ந்து கொண்டு அருமையான முறையில் இருப்பதால் நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் தனுசுராசி தனுசுலக்னம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் பெருமளவில் உள்ளது. சனி பகவானின் அமைப்பும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமாகிய முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் உத்தியோகம் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊக்கத்தொகை உள்பட பல நற்செய்திகளை நிறைந்து பெறுவதற்கு வாய்ப்புகள் இனிமையாக கிடைக்கப் போகிறது.
மேலும் புதிய வேலைவாய்ப்புகளும் உருவாகும். தொழில் ரீதியாகவும் நிறைந்த முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. ஏனென்றால் கெட்டிக்காரன் மோட்சகாரகன் கேது தொழிற்ஸ்தானமாகிய ஜீவனஸ்தானமாகிய ராசிக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறார். 10இல் ஒரு பாவி இருந்தால் பல நற்பலன்களை கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். எனவே தொழிலில் அதிரடியான முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் ராகு ராசிக்கு நாளிலிருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம், ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம், சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் ஜென்மராசியில் வீற்றிருக்கிறார். செவ்வாய் ஜென்மராசியில் வீற்றிருப்பதால் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது சூரியன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் ஜென்மராசியிலும் மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு இரண்டாமிடமாகிய தனஸ்தானத்திலும் நுழைகிறார். ஆக சூரியன் சாதகமற்ற ஒரு அமைப்பில்தான் இருக்கிறார். அதேபோன்று புதனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் விரயஸ்தானத்திலும் ஜென்மத்திலும் அமரப்போகிறார். புதனின் அமைப்பு கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாகவும் உணர்ச்சிவசப்படாத தருணமாகவும் மாற்ற வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையையும் உருவாக்கிக் கொடுக்கின்றார். சந்திரனை பொறுத்தவரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும்போது மட்டும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. இந்த ஜனவரி மாதத்தில் தனுசுராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சூரியன் ராகு கேது சுக்கிரன் புதன் சந்திரன் போன்ற கிரக நிலைகள் சாதகமற்று இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் மிக வலிமை வாய்ந்த இரண்டு கிரக நிலைகள், அதாவது குரு சனி அற்புதமான முறையில் அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை கோடீஸ்வர யோகங்களை கொடுக்கவிருக்கிறார்கள். எனவே தனுசுராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு மாதமாக நிச்சயமாக அமைகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவக்கிரக சந்நிதிக்கு சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு நிறைந்த நன்மை நிச்சயமாக கிடைக்கும்.